லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ், இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு உள்ளங்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, விவிலியத் தேடல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை. வேற்றினத்து அரசனவையில் தானியேல். அந்நாட்களில் அரசன் தன் அரண்மனை அலுவலரின் தலைவனாகிய அஸ்பெனாசுக்கு அரச குலத்தையும் உயர்குடியையும் சார்ந்த இஸ்ரேல் சிலரை கொண்டு வருமாறு கட்டளையிட்டான். அக்கட்டளைப்படி அவர்கள் உடல் ஊனமற்ற, அழகுமிக்க, எல்லா ஞானத்திலும் தேர்ச்சி பெற்ற, அறிவிலும் உணர்விலும் கல்வியிலும் சிறந்த, அரசனின் அரண்மனையில் பணியாற்றும் திறமை பெற்ற இளைஞர்களாயிருக்க வேண்டும். மேலும் அவர்கள் கல்தேய மொழியை எழுதவும் பேசவும் கற்றுக்கொள்ள வேண்டும். அரசன் தான் உண்டு வந்த சிறப்புணவிலும் பருகி வந்த திராட்சை ரசத்திலும் நாள்தோறும் ஒரு பங்கை அவர்களுக்கு கொடுக்கும்படி ஏற்பாடு செய்தான். இவ்வாறு மூன்று ஆண்டுகள் பயிற்சி அளித்த பின் இறுதியில் அவர்களை அரசன் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று ஆணையிட்டான். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுள் யூதா குலத்தை சார்ந்த தானியேல், அனனியா, மிசாவேல், அசரியா என்பவர்களும் இருந்தார்கள். அலுவலரின் தலைவன் தானியேலுக்கு பெல்தசாச்சர் என்றும், அனனியாவுக்கு சாத்ராக்கு என்றும், மிசாவேலுக்கு மேசாக்கு என்றும், அசரியாவுக்கு ஆபேத் நேகோ என்றும் மாற்று பெயரிட்டான். விவிலிய தேடல் திருப்பாடல் அறுபத்தி எட்டு பகுதி நான்கு. சீயோன் மலையே ஆண்டவரின் உறைவிடம்.
அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. உன் தாயின் உதிரத்தில் உன்னை தெரிந்தார், உன் வாழ்வின் உறவாய் உன்னில் நிறைந்தார்.
அஞ்சாதே ஆ.
அன்பர்களே, கடந்த வார நமது விவிலிய தேடலில் மகத்துவம் நிறைந்தது மறுவாழ்வு பணி என்ற தலைப்பில் அறுபத்தி எட்டாவது திருப்பாடலில் ஒன்பது பத்து ஆகிய இரண்டு இறைவசனங்கள் குறித்து தியானித்தோம். இவ்வாரம் அதனைத் தொடர்ந்து வரும் பதினொன்று முதல் பதினெட்டு வரை உள்ள இறைவார்த்தைகள் குறித்து தியானிப்போம். இப்போது அவ்வார்த்தைகளை பக்தி கமழும் மனதுடன் வாசிப்போம். என் தலைவர் செய்தி அறிவித்தார், அச்செய்தியை பரப்பினோர் கூட்டமோ பெரிது. படைகளை உடைய அரசர்கள் ஓடினார்கள், புறங்காட்டி ஓடினார்கள். வீட்டில் தங்கியிருக்கும் பெண்கள் கொள்ளைப் பொருள்களை பகிர்ந்து கொண்டார்கள். நீங்கள் தொழுவங்களின் நடுவில் படுத்துக் கொண்டீர்களோ? வெள்ளியால் மூடிய புறாச்சிறகுகளும் பசும்பொன்னால் மூடிய அதன் இறகுகளும் அவர்களுக்கு கிடைத்ததே. எல்லாம் வல்லவர் அங்கே அரசர்களை சிதறடித்த போது சல்மோன் மலையில் பனிமழை பெய்தது. ஓ மாபெரும் மலையே, பாசானின் மலையே, ஓ கொடுமுடி பல கொண்ட மலையே, பாசானின் மலையே, ஓ பல முடிகொண்ட மலைத்தொடரே, கடவுள் தம் இல்லமாக தேர்ந்து கொண்ட இந்த மலையை நீ ஏன் பொறாமையோடு பார்க்கின்றாய்? ஆம், இதிலேதான் ஆண்டவர் என்றென்றும் தங்கியிருப்பார். வலிமைமிகு தேர்கள் ஆயிரம் ஆயிரம் பல்லாயிரம் கொண்ட என் தலைவர் சீனாய் மலையிலிருந்து தம் தூயகத்தில் எழுந்தருள வருகின்றார். உயர்ந்த மலைக்கு நீ ஏறிச் சென்றீர், சிறைப்பட்ட கைதிகளை இழுத்துச் சென்றீர், மனிதரிடமிருந்தும் எதிர்த்து கிளம்பியவரிடமிருந்தும் பரிசுகள் பெற்றுக் கொண்டீர். கடவுளாகிய ஆண்டவர் அங்கேதான் தங்கியிருப்பார். முதலில் என் தலைவர் செய்தி அறிவித்தார், அச்செய்தியை பரப்பினோர் கூட்டமோ பெரிது. படைகளை உடைய அரசர்கள் ஓடினார்கள், புறங்காட்டி ஓடினார்கள். வீட்டில் தங்கியிருக்கும் பெண்கள் கொள்ளைப் பொருள்களை பகிர்ந்து கொண்டார்கள். நீங்கள் தொழுவங்களின் நடுவில் படுத்துக் கொண்டீர்களோ? வெள்ளியால் மூடிய புறாச்சிறகுகளும் பசும்பொன்னால் மூடிய அதன் இறகுகளும் அவர்களுக்கு கிடைத்ததே. எல்லாம் வல்லவர் அங்கே அரசர்களை சிதறடித்த போது சல்மோன் மலையில் பனிமழை பெய்தது என்ற வார்த்தைகள் குறித்து தியானிப்போம். இங்கே இறைவனின் வெற்றி குறித்து பேசுகிறார் தாவீது. எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரேல் மக்கள் முதலில் செங்கடலை கடந்து சென்ற வேளையில் கரையில் செத்து கிடந்த எகிப்திய படை வீரர்களின் உடல்களை கடற்கரையில் கண்டு அச்சம் மேலிட்டவர்களாக கடவுளின் அச்சத்துக்குரிய செயல்களை எண்ணி வியக்கின்றனர் மற்றும் அவரையே தங்களுக்கு வெற்றியளித்த உன்னத தலைவராக கொண்டாடுகின்றனர். கடவுளின் இந்த வெற்றி செய்தியை பரப்புகின்றனர். அப்பகுதியை இப்போது வாசிப்போம்.
பார்வோனின் குதிரைகள், தேர்கள், குதிரை வீரர் அனைவரும் கடலில் சென்று கொண்டிருக்க ஆண்டவர் அவர்கள் மேல் கடல் நீர்த்திரளை திருப்பிவிட்டார். இஸ்ரேல் மக்களோ கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து சென்றனர். இறைவாக்கினரும் ஆரோனின் தங்கையுமான மிரியாம் கஞ்சீரா ஒன்றை கையில் எடுத்துக் கொண்டாள். பெண்டீர் அனைவரும் கஞ்சீரா கொட்டிக்கொண்டும் நடனமாடிக்கொண்டும் அவள் பின் சென்றனர். அப்போது மிரியாம், ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள், ஏனெனில் அவர் மாட்சியுடன் வெற்றி பெற்றார், குதிரையையும் குதிரை வீரனையும் கடலுக்குள் அமிழ்த்திவிட்டார் என்று பல்லவியாக பாடினாள். இரண்டாவதாக, இஸ்ரேல் மக்களை அச்சுறுத்தும் கோலியாத்தை கொன்றொழித்துவிட்டு சவுல் மன்னரிடம் திரும்புகின்றார் இளைஞனான தாவீது. அப்போது என்ன நிகழ்கிறது என்பதை காண்போம். தாவீது பெலிஸ்தியனை கொன்றபின் வீரர்கள் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இஸ்ரேலின் எல்லா நகர்களிலிருந்தும் பெண்கள் ஆடல் பாடலுடன் அரசர் சவுலை சந்திக்க வந்தனர். அவர்கள் கஞ்சிராக்களோடும் நரம்பிசை கருவிகளுடனும் மகிழ்ச்சி பாடல் எழுப்பினர். அப்பெண்கள் அப்படி ஆடி பாடுகையில் சவுல் ஆயிரம் பேரை கொன்றார், தாவீதோ பதினாயிரம் பேரை கொன்றார் என்று பாடினர். அன்பானவர்களே, இங்கே தாவீது பெற்ற வெற்றி என்பது இறைவன் பெற்ற வெற்றி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், பெலிஸ்தியன் கோலியாத்தை தாவீது எதிர்கொள்கையில், நீ வாளோடும் ஈட்டியோடும் எரிவேலோடும் என்னிடம் வருகிறாய், நானோ நீ இகழ்ந்த இஸ்ரேலின் படைத்திரளின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர்தம் பெயரால் வருகிறேன் என்று கூறும் தாவீதின் வார்த்தைகள் இதனை நமக்கு உறுதிப்படுத்துகின்றன. ஆக இதனையெல்லாம் நினைவு கூர்ந்தவராக என் தலைவர் செய்தி அறிவித்தார். அச்செய்தியை பரப்பினோர் கூட்டமோ பெரிது. படைகளை உடைய அரசர்கள் ஓடினார்கள், புறங்காட்டி ஓடினார்கள். வீட்டில் தங்கியிருக்கும் பெண்கள் கொள்ளைப் பொருள்களை பகிர்ந்து கொண்டார்கள் என்று உரைக்கின்றார். அவ்வாறே இயேசு சாவை வென்று வெற்றி வீரராய் உயிர்த்தெழுந்த செய்தியை பெண்களே முதலில் சென்று சீடர்களிடம் அறிவித்தனர் என்பதையும் இதனுடன் நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம்.
தீயின் நடுவில் தீமை இல்லை, திக்கற்ற நிலையில் துயரம் இல்லை, தோல்வி நிலையில் துவண்டு வாடும் துன்பம் இனியும் தொடர்ந்திடாது. காக்கும் தெய்வம் காலமெல்லாம், காக்கும் தெய்வம் காலமெல்லாம் கரத்தில் தாங்கிடுவார், அன்பின் கரத்தில் தாங்கிடுவார்.
அஞ்சாதே ஆண்டவர் துணை.
அடுத்து, ஓ மாபெரும் மலையே, பாசானின் மலையே, ஓ கொடுமுடி பல கொண்ட மலையே, பாசானின் மலையே, ஓ பல முடிகொண்ட மலைத்தொடரே, கடவுள் தம் இல்லமாக தேர்ந்து கொண்ட இந்த மலையை நீ ஏன் பொறாமையோடு பார்க்கின்றாய்? வலிமைமிகு தேர்கள் ஆயிரம் ஆயிரம் பல்லாயிரம் கொண்ட என் தலைவர் சீனாய் மலையிலிருந்து தம் தூயகத்தில் எழுந்தருள வருகின்றார். உயர்ந்த மலைக்கு நீ ஏறிச் சென்றீர், சிறைப்பட்ட கைதிகளை இழுத்துச் சென்றீர், மனிதரிடமிருந்தும் எதிர்த்து கிளம்பியவரிடமிருந்தும் பரிசுகள் பெற்றுக்கொண்டீர். கடவுளாகிய ஆண்டவர் அங்கேதான் தங்கியிருக்கிறார் என்கின்றார் தாவீது. இங்கே ஆண்டவராம் கடவுள் நிலையாக தங்கியிருந்து அவர்தம் மக்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கும் சீயோன் மலையைத்தான் தாவீது குறிப்பிடுகின்றார் என்பதை புரிந்து கொள்வோம். மேலும் சீயோனில் தங்கியிருக்கும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், அவருடைய செயல்களை மக்களினத்தாரிடையே அறிவியுங்கள் என்றும், ஆண்டவர் சீயோனை தேர்ந்தெடுத்தார், அதையே தம் உறைவிடமாக்க விரும்பினார் என்றும் கூறியதுடன், இது என்றென்றும் நான் இளைப்பாறும் இடம், இதை நான் விரும்பினதால் இதையே என் உறைவிடமாக்குவேன் என்று கடவுள் கூறியதையும் வேறு சில திருப்பாடல்களிலும் எடுத்துரைக்கின்றார். மேலும் வலிமைமிகு தேர்கள் ஆயிரம் ஆயிரம் பல்லாயிரம் கொண்ட என் தலைவர் சீனாய் மலையிலிருந்து தம் தூயகத்தில் எழுந்தருள வருகின்றார் என்ற தாவீதின் வார்த்தைகளில் உள்ளதொரு கருத்தை நாம் உள்ளத்தில் கொள்ள வேண்டும். அதாவது கடவுளின் வானதூதர்களைத்தான் அவரது படைவீரராக குறிப்பிடுகின்றார் என்பதை அறிந்து கொள்வோம். மேலும் இஸ்ரேல் மக்கள் தங்கள் எதிரிகளால் அச்சுறுத்தப்பட்ட போதெல்லாம் கடவுள் தனது பெருந்திரளான வானதூதர்களை அனுப்பிதான் அவர்களுக்கு வெற்றிகளை குவித்தார். பிரியமானவர்களே, நமது ஆண்டவர் இயேசுவின் வாழ்விலிருந்து இதற்கோர் எடுத்துக்காட்டை நாம் தருவிக்கலாம். இயேசு கெத்செமனி தோட்டத்தில் கைது செய்யப்படும் வேளை உடனே இயேசுவோடு இருந்தவருள் ஒருவர் தமது கையை நீட்டி வாளை உருவி தலைமை குருவின் பணியாளரை தாக்கி அவருடைய காதை துண்டித்தார். அப்பொழுது இயேசு அவரிடம், உனது வாளை அதன் உறையில் திரும்பப் போடு, ஏனெனில் வாளை எடுப்போர் அனைவரும் வாளால் அழிந்து போவர். நான் என் தந்தையின் துணையை வேண்ட முடியாதென்றா நினைத்தாய்? நான் வேண்டினால் அவர் பன்னிரு பெரும் படைப்பிரிவுகளுக்கு மேற்பட்ட வானதூதரை எனக்கு அனுப்பி வைப்பாரே என்று வாசிக்கின்றோம். வானதூதர்கள் என்பவர்கள் மிகவும் சுறுசுறுப்பானவர்கள் மற்றும் கடவுளால் தூதர்களாகவும் போர் வீரர்களாகவும் ஊழியர்களாகவும் பயன்படுத்தப்படுகிறார்கள் என்று திருவிவிலியம் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. வானதூதர் என்ற வார்த்தை ஏஞ்சலோஸ் என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து வந்தது. வானதூதர்கள் சதை மற்றும் எலும்புகள் இல்லாத ஆன்மீக மனிதர்கள். இருப்பினும் அவர்கள் மனித வடிவத்தில் தோன்றும் திறனை கொண்டுள்ளனர். வானதூதர்கள் பல செயல்பாடுகளையும் கொண்டிருந்தனர். அவர்கள் கடவுளை புகழ்ந்தனர், உலகத்திற்கு தூதர்களாக பணியாற்றினர், கடவுளுடைய மக்களை பாதுகாத்தனர், சில வேளைகளில் கடவுளின் நீதி தீர்ப்பின் கருவிகளாகவும் இருந்தனர். இதன் காரணமாகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லுமிடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர் என்று உரைக்கின்றார் தாவீது. ஆகவே சீயோன் என்னும் திருமலையில் உறைந்திருக்கும் ஆண்டவராம் கடவுளிடம் நிலையான நம்பிக்கை கொள்வோம். தாவீது அரசர் கூறியது போன்று அவரையே நமது அரணாகவும் கோட்டையாகவும் கற்பாறையாகவும் கேடயமாகவும் நம்பிக்கையாகவும் புகலிடமாகவும் கொள்வோம். என்னை காக்கும் கடவுள் என்னோடு இருக்க எதை குறித்து நான் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று உறுதியான மனமுடன் சொல்வோம். அயராது கண்விழித்து இஸ்ரேல் மக்களை பாதுகாத்த இறைவன் நம்மையும் கைவிடாது பாதுகாப்பார் என்ற ஆழமான மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் அவரது இல்லத்திற்குள் செல்வோம். என்றென்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம்.
தூர தேசம் வாழ்க்கை பயணம், தேவன் நேசம் உன்னை தொடரும். பாவம் யாவும் பறந்து போகும், பரமன் அன்பில் பனியைப் போல வாழும் காலம் முழுதும் உன்னில், வாழும் காலம் முழுதும் உன்னில் வசந்தம் வீசிடுமே, அன்பின் வசந்தம் வீசிடுமே. அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. உன் தாயின் உதிரத்தில் உனை தெரி.
சீயோன் மலையே ஆண்டவரின் உறைவிடம் என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். திரு அவை முழுமைக்கும் பலன் தரும் நோக்கத்தில் நூற்றாண்டுகளாக கல்வியையும் ஆய்வுகளையும் ஏற்று நடத்தி வழங்கி வரும் ரோமை பாப்பிரை கல்விக் கழகங்களின் பணிகளை பாராட்டிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ரோம் நகரின் பாப்பிரை லாத்ரன் பல்கலைக்கழகத்திற்கு உலக ஆயர்கள் முன்வந்து உதவ வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். உலகம் முழுவதும் உள்ள திருப்பீட தூதரகங்களுக்கு அனுப்பியுள்ள கடிதம் வழி உலக ஆயர்களுக்கு இந்த அழைப்பை விடுத்துள்ள திருத்தந்தை, உலகின் மறை மாவட்டங்களும் துறவு சபைகளும் பொதுநிலை அமைப்புகளும் தங்கள் மாணவர்களை ரோம் நகரின் பாப்பிரை பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பும்போது லாத்ரன் பல்கலைக்கழகத்தை குறித்து சிறப்பு அக்கறை எடுத்துக் கொள்ள வேண்டும் என விண்ணப்பித்துள்ளார்.
திருத்தந்தையுடன் சிறப்பான விதத்தில் இணைப்பை கொண்டிருக்கும் ரோம் நகரின் லாத்திரன் பாப்பிரை பல்கலைக்கழகம் கடந்த இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளாக கல்வி பணியை ஆற்றி வருவதையும் சுட்டிக்காட்டிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இப்பல்கலைக்கழகம் ரோம் ஆயரின் பல்கலைக்கழகம் என்ற சிறப்பு பெயரை கொண்டுள்ளதையும் நினைவூட்டினார். இவ்வாண்டின் படைப்பின் அக்கறைக்கான உலக ஜெப நாளுக்கான தலைப்பாக அமைதி மற்றும் எதிர்நோக்கின் விதைகள் என்பதை திருத்தந்தை தேர்ந்துள்ளதாக திருப்பீடம் அறிவிக்கின்றது. ஒவ்வோர் ஆண்டும் செப்டம்பர் முதல் தேதி சிறப்பிக்கப்படும் படைப்பின் மீதான அக்கறைக்கான உலக ஜெப நாளுக்கான தலைப்பை வெளியிட்டுள்ளது ஒருங்கிணைந்த மனிதகுல வளர்ச்சிக்கான திருப்பீடத்துறை. நம் பொதுவான இல்லம் குறித்த அக்கறைக்கு அழைப்பு விடுக்கும் லவ்தாத்தோ சி என்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் சுற்றுமடல் வெளியிடப்பட்டதன் பத்தாம் ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டில் இடம்பெறுவது குறித்து எடுத்துரைத்த திருப்பீடத்துறை எஸ்ஐயா நூலின் முப்பத்தி இரண்டாம் பிரிவின் பதினான்கு முதல் பதினெட்டு வரையுள்ள வரிகளிலிருந்து திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இவ்வாண்டிற்கான தலைப்பாக அமைதி மற்றும் எதிர்நோக்கின் விதைகள் என்பதை எடுத்துள்ளதாக தெரிவிக்கின்றது. படைப்பின் மீதான அக்கறைக்கான உலக ஜெப நாள் செப்டம்பர் முதல் தேதி சிறப்பிக்கப்பட்டு இயற்கையின் மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்த புனித பிரான்சிஸ் அசிசியின் திருவிழாவான அக்டோபர் நான்காம் தேதி வரை படைப்பிற்கான கிறிஸ்துவ ஒன்றிப்பு மாதம் சிறப்பிக்கப்படுகின்றது. படைப்பிற்கான அக்கறையும் அமைதியும் ஒன்றுக்கொன்று நெருங்கிய தொடர்புடையவை என்பதை திருத்தந்தையர்கள் தங்கள் சுற்றுமடல்களில் தொடர்ந்து வெளிப்படுத்தி வந்துள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளது ஒருங்கிணைந்த மனிதகுல வளர்ச்சிக்கான திருப்பீடத்துறை. குழந்தைகள் மற்றும் புலம்பெயர்ந்தோருக்கான பணிகளை அமெரிக்க ஐக்கிய நாட்டு ஒன்றிய அரசுடன் இணைந்து ஆற்றுவது குறித்த ஒப்பந்தங்களை புதுப்பிக்கப் போவதில்லை என அந்நாட்டு ஆயர்கள் அறிவித்துள்ளனர். குழந்தைகளுக்காகவும் புலம்பெயர்ந்தோருக்காகவும் ஒன்றிய அரசுடன் இணைந்து பணியாற்றும் ஒப்பந்தங்களை புதுப்பிக்கப் போவதில்லை என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவிப்பதாக கூறும் அமெரிக்க ஐக்கிய நாட்டின் கத்தோலிக்க ஆயர்கள், வன்முறைகளிலிருந்தும் சித்திரவதைகளிலிருந்தும் அடைக்கலம் தேடும் நம் சகோதர சகோதரிகளை குடியமர்த்தும் திரு அவையின் திட்டங்களுக்கு மறுப்பு தெரிவித்து அதற்கு வேறு வழிகளை தேடுமாறு ஒன்றிய அரசு கட்டாயப்படுத்தியதை தொடர்ந்து இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு கத்தோலிக்க இளையோர் இயக்கம் தனது இளைஞர் உருவாக்கப் பணியின் ஒரு பகுதியாக இந்த யூபிலி ஆண்டு கொண்டாட்ட தவக்காலத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு திருப்பயணம் மேற்கொண்டது. சமூக நீதி போராளியான இளைஞர் இயேசுவைப் போல் இறை வேண்டலுடன் சேர்த்து சமூக நீதி போராட்டங்கள் நடைபெற்ற இடங்களுக்கு ஏப்ரல் மாதம் ஐந்து, ஆறு ஆகிய இரண்டு நாட்கள் மேற்கொண்ட இந்த திருப்பயணம் மதுரை மறைமாவட்டம் சமயநல்லூரில் உள்ள புனித யோசேப்பு கோவிலில் இருந்து தொடங்கி டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிராக மாபெரும் போராட்டம் நடத்தி வெற்றி பெற்ற பகுதிகளை பார்வையிட்டது.
இரண்டாம் நாளில் நடைபெற்ற இளைஞர் சிலுவை பாதையில் இயேசுவின் பாடுகளோடு நிகழ்கால சமூக நீதி போராளிகளான இயேசபை அருள்பணி ஸ்டான் சுவாமி, புனித ஆஸ்கர் ரொமேரோ போன்றவர்களின் வாழ்க்கையையும் தியானித்ததோடு திருப்பலி மறையுரை வேளையில் இளையோர் தங்களது கள அனுபவம் பற்றியும் அதன் வழி உண்மை கிறிஸ்தவர்களாக வாழ ஏற்பட்ட உந்துதல் பற்றியும் பகிர்ந்து கொண்டனர். இத்தாலிய அமைச்சகங்களுடன் ஏற்பட்ட ஒப்பந்தங்களின் வழி எழுநூறு ஆப்கான் அகதிகளை இத்தாலிக்குள் தங்கள் மனிதாபிமான திட்டங்கள் வழி வரவேற்று உதவ உள்ளதாக இத்தாலியின் கத்தோலிக்க பிறரன்பு அமைப்பான சான் எஜிதியோ அமைப்பு அறிவித்துள்ளது. சான் எஜிதியோ குழுவால் அரசின் நிதி உதவியின்றி ஏற்று நடத்தப்படும் இந்த நிவாரணப் பணிகளுக்கு இத்தாலிய மக்கள் தாராள மனதுடன் உதவி வருகின்றனர். இதுவரை சான் எஜிதியோ அமைப்பு எட்டாயிரத்தி இருநூறு ஆப்கான் அகதிகள் ஐரோப்பாவில் குடியேற உதவியுள்ளது. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. நன்றி, வணக்கம்.